இந்த பலன்கள் எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் நவக்கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கின்றதோ அதற்கேற்றவாறு தான் பலாபலன்கள் கிடைக்கும். அதற்கு நவக்கிரக நிலையை முதல்ல நாம் தெரிந்து கொள்ளணும். மாதம் தொடங்கும் போது சூரியன் வந்து மேஷராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியில் இருக்கார். கேதுன்னு சொல்லக்கூடியவர் வந்து கன்னி ராசியில், ராகு மீன ராசியில், மீனத்தில் ராகுவோடு சேர்ந்து புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் மாதம் தொடங்குகின்ற இந்த நாளில் இருக்குது. இதன் பிறகு இந்த மாதத்தினுடைய மே மாதம் ஆறாம் தேதி புதனாகப்பட்டவர் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு வரார். அதன் பிறகு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இது புதனுடைய மாற்றம். அதாவது புதன் வந்து இந்த மே மாதத்தில் மூன்று ராசிகளில் சஞ்சரிக்கிறார். மீனம் மாதம் தொடங்கும் போது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வரார். அதன் பிறகு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்து சஞ்சரிக்கின்றார். அதுக்கப்புறம் சூரியன் மே மாதத்தினுடைய பதினான்காம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கின்றார், பயிற்சி ஆகின்றார். அதன் பிறகு குருவாகப்பட்டவர் இந்த சூரியன் பயிற்சி ஆகக்கூடிய அதே மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய பயிற்சிகள்.